கைப்பல்ல. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ் தினம். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை வந்து மதுரவாயல் வியாபாரிகள் சங்கத்தினர் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதுரவாயல் வியாபாரிகள் சங்க ஏரிக்கரை பகுதி நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது வந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் வந்து போன வருஷம் நாங்கள் வந்து நல்லா ஒரு சிறப்பாக கொண்டாடின இதே இடத்துல தான் வரவேற்பு இந்த சங்கத்துக்கும் நமக்கும் கிடைத்தது. அதே மாதிரி இந்த முறையை இதை கொண்டாடலாம்னு சொல்லிட்டு துவங்கி இருக்கிறேன். இதற்கு வந்து முழு ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னாக்கா மதுரவாயல் ஏரிக்கரை பகுதி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எந்த ஒரு பண்டிகையும் நமக்கு வந்து உணர்த்துகின்ற கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷம். அதில் வந்து பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா புது துணி உடுத்துவோம், பலகாரம் சாப்பிடுவோம், கோயிலுக்கு போவோம், நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட இருப்போம், நிறைய பேருக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம், அன்பை பகிர்ந்து கொள்வோம். அதுதான் வந்து பண்டிகையோட இது. ரெண்டாவது, எந்த ஒரு மதமும் நமக்கு உணர்த்துகின்ற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்பு, பகிர்வு, ஒற்றுமை, சமாதானம், மகிழ்ச்சி. இதை தான் வந்து கடவுள் நமக்கு வந்து உணர்த்துறது, எந்த ஒரு மதமும் நமக்கு உணர்த்துறது. அதே மாதிரி தான் இந்த கிறிஸ்துமஸும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை குறைந்தது இன்னைக்கு மூன்றாயிரம் கோடி கிறிஸ்தவர்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதையும் தாண்டி அனைத்து மதத்தினரும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுறாங்க. காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டு மேலேயும் இந்த மக்கள் மேலேயும் உற்றார் உறவினர்கள் மேலேயும் சொந்த பந்தங்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அன்பு கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை எல்லாருமே ஒன்று சேர்ந்து கொண்டாடுறாங்க. அன்னைக்கு கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, நீங்க வந்து இந்த மதுரை வியாபாரி சங்கத்துல இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது, நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக பண்றீங்க, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொன்னாங்க. அந்த வாழ்த்துக்கள் வெற்றிகள் எல்லாமே வந்து இந்த மதுரை வியாபாரிகள் சங்கத்துக்கு பொருந்தும். கவியரசர் கண்ணதாசன் வந்து எவ்வளவோ காவியங்கள் படைத்திருக்கின்றார், எவ்வளவோ புத்தகங்கள் நாவல்கள்லாம் எழுதி பாராட்டுகள், விருதுகள், பரிசுகள் எல்லாமே பெற்றிருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் வந்து அவங்க கிட்ட போய் கண்ணதாசன் கிட்ட கேட்கறாங்க, நீங்க எழுதின பத்திரிகையிலேயே உங்களுக்கு எது வந்து உங்க ரொம்ப மனசை தொட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் எல்லாமே எழுதி நிறைய பாராட்டுகளும் வெற்றிகளும் பெற்றிருக்கிறேன், இருந்தாலும் கூட கிறிஸ்து பிறப்பு வரலாறு என்ற காவியத்தை எழுதுனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த பூமியில பிறந்ததற்கான ஒரு பலனை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையோட சொன்னாரு. அவங்க எதுக்காக நீங்க இதை அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இயேசு வந்து இந்த பூமியில மானிட மகனாக பிறந்து நம் அனைவரின் பாவங்களை போக்குவதற்காக தன்னுடைய உயிரையே கல்வாரி மலையில் கொடுத்தார், இறந்தார். அதை வந்து அதை நினைத்து பார்த்து அந்த கவிதை எழுதுனது வந்து என்னுடைய நான் இந்த பூமியில பிறந்ததற்கானதாகவும் இந்த பூமியில நான் இதற்காக தான் பிறந்திருக்கின்றத உணர்ந்தவனாகவும் நான் இருந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி பெருமகிழ்ச்சியோட நிகழ்ச்சியோட சொன்னார். இதுதான் வந்து ஒரு கிறிஸ்துவத்தை உணர்த்துகின்ற ஒரு இதுவாக இருக்கின்றது.
சங்க நிர்வாகிகள் பெருமளவில் வந்திருக்கிறாங்க. நிறைய பேரை நான் கூப்பிட்டுருந்தேன், ஆனால் ரெண்டு மூணு பேர் வர முடியல, தவிர்க்க முடியாத காரணத்தினால. சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கோம் எங்களுடைய சங்கத்தின் தலைவர் சாத்தி அண்ணன், முருகேச பாண்டி அண்ணன், கண்ணியப்ப அண்ணன், சீரியல் ஆக்டர் சந்துரு அண்ணன், என்னுடைய கூட படித்த அபிராமி ஃப்ரெண்டு, இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்து தெரிவிக்கிறேன். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏரிக்கரை பகுதி தலைவர், செயலாளர், பொருளாளர் மூர்த்தி அண்ணன், பன்னீர் அண்ணன், தேவா அண்ணன், இவங்களுடைய முழு ஒத்துழைப்போட தான் இந்த கிறிஸ்துமஸ் சமத்துவ கிறிஸ்துமஸ் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றிருக்குது. அவர்கள் நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவானுடைய சப்போர்ட் வந்து என்னைக்குமே எனக்கு இருக்கு. அதே மாதிரி பன்னீர் அண்ணன் சப்போர்ட்டும் எனக்கு நிறைய இருக்கு. வாழ்த்துக்கள். துணைத் தலைவர் கண்ணன் அவர்களுக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா வந்து கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு சமத்துவமா வியாபாரி சங்கம்ன்றது வந்து இவங்களுக்கானது அவங்களுக்கானது கிடையாது, எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு சங்கம், அனைத்து சமுதாயத்திற்கான அனைத்து அனைவருக்குமான ஒரு சங்கம். அதனாலதான் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பண்டிகையை கொண்டாடி இந்த கேக்கு லட்டு இதெல்லாம் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம், திருப்தி கிடைக்குது. இந்த பொதுமக்களுக்கும் கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது. அதனால இந்த விழாவை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Happy Christmas. இன்னைக்கு இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் துணை நடிகர் சந்திரண்ணனுக்கு என்னுடைய நன்றி வாழ்த்தை தெரிவிச்சுக்கணும். அவருக்கு இந்த சால்வை வந்து சாத்தி அண்ணன் அறிவிக்கிறேன் சார். அதே மாதிரி அபிராமி உள்ளவா, கொஞ்சம் உள்ளவா, கொஞ்சம் உள்ள இப்ப இருட்டு இருட்டு பரவாயில்ல. இந்த கிறிஸ்துமஸ் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் அபிராமி அவர்களுக்கு தலைவர் மூர்த்தி அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்.
திரும்ப திரும்ப அபிராமி அவர்கள் சேசு கூட படிச்சவங்களா?
ஆமா, என் கிளாஸ்மேட்.
கிளாஸ்மேட்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
உனக்கு தான் போட்டேன்.
இல்ல இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். இல்ல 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 எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு எனக்கு வேண்டாம்.
ஏரிக்கரை
நம்ம
இல்ல இல்ல செட்டியார் செட்டியார் செட்டி செட்டியார் செட்டியார் போடுங்க.
இரு, நம்ம தம்பி ஜேசு அவர்களுக்கு சால்வை.
வாங்க, உள்ள வாங்க.
முன்னாடி வர.
இது மட்டும் இல்ல, என்கிட்ட வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டீ கடையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மிகப்பெரிய செல்வந்தர், பணக்காரனே சொல்லலாம், அவர் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாரு. நானும் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்து பக்கத்துல வந்துட்டு என்கிட்ட கேட்ட கேள்வி, நீ என்னப்பா சங்கத்துல இருக்கிறன்ற, நடிக்கிறன்ற, அது அதுல இருக்கிறேன்னு சொல்றிய கண்டி எவ்வளவு பணம் சம்பாதிச்சு வச்சிருக்க அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாரு. நான் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். நான் வந்து பணம் வந்து பெருசா சம்பாதிக்கல, எனக்கான ஒரு நல்ல நண்பர்கள் ஒரு முப்பது பேரை நான் சம்பாதிச்சிருக்கேன். இன்னைக்கு நடிக்கிற சீரியல் சினிமா ஷூட்டிங்ல ஒரு பத்து பேர், என்னை சுற்றி இருக்கிற சங்கத்துல ஒரு இருபது பேர் நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த கே இந்த கேள்வியை வந்து அவர் கேட்டதுக்கு நான் இந்த பதில சொல்லுவேன் அவர் வந்து எதிர்பார்த்ததே கிடையாது. அப்படியே ஷாக் ஆகி போய் நின்னாரு. அந்த பக்கத்துல உள்ள செல்வந்தரும் அப்படியே ஷாக் ஆகி போய் நின்னாரு. இது வந்து எனக்கே ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. இந்த நேரத்துல அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்று போல என்றும் இருக்க அமைய
இங்கு மிக சிறப்பாக இந்த கிறிஸ்துமஸை ஒரு சமத்துவ கிறிஸ்துமஸாக கொண்டாடி கொண்டிருக்கும் இயேசுராஜ் அவர்களுக்கும் அவரை சார்ந்த சங்க அமைப்பாளர்கள், ஒரு உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் எனது சார்பாக வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஜேசுராஜ் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக நான் இந்த சால்வையை அணிவிக்கிறேன்.
தலைவருக்கு போடுங்கண்ணா, தலைவர் தானே.
இருக்கட்டும். ஆமா, நான் இன்னொன்னு போட்டு விடுறேன். ஐயா சொல்றது இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
அது தலை தலைவருக்கு வேணா போடுங்க. இதான் நீங்க தானே எனக்கு மெயின். நீங்க இல்லைன்னா நடக்குமா அது? நீங்க இல்லைன்னா நடக்குமா அது?
ஐயோ, மாத்தி
Christmas to you, happy Christmas to you, happy Christmas to you, may God bless you.
வெட்டு வெட்டுங்க, எப்படி தோணுதோ வெட்டுங்க.
அப்படியே ஒரு வீடியோ எடுங்க. இந்த வந்த வந்தமா
அப்படியே ஒரு வீடியோ ஒண்ணு எடுங்க. ஒரு வீடியோ ஒண்ணு எடுங்க, நமக்கு அனுப்பி வைங்க.
எல்லாருக்கும் ஒட்டு மீச போட்டு இல்ல.
குழந்தை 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 குழந்தைங்களுக்கு ஓட்டுங்க ஃபர்ஸ்ட்.
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
பாருங்க, அண்ணன் எவ்வளவு ஆர்வம் பாருங்க.
வாய் திறந்து.
இந்தா, போய் சாப்பிடு. இப்படி கையில பிடிச்சிக்கோ, கையில பிடிச்சிக்கோ. பாப்பா பாப்பா.
ரெண்டு பேர் விட்டுருங்க.